ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபத்தி ஆறாவது தலைப்பு, வித்யாஸ்தானம். பிறகு போகவே முதலில் வேண்டும். தொடர்ச்சி. ஒரு பக்கம் சாஸ்திர நம்பிக்கையுள்ள கட்டுப்பெட்டிகள், மறுபக்கம் நவீன கல்வி படித்தவர்கள் என்று பிரிந்திருப்பதே தவறு. சாஸ்திரத்தில் நம்பிக்கை மட்டுமில்லாமல் நாமே எல்லா சாஸ்திரங்களையும் வித்யைகளையும் படித்தால் கட்டுப்பெட்டிகளாக இருக்க வேண்டியதே இல்லை. அதனால் அவற்றையும் படித்து மாடர்ன் சயின்ஸுகளையும் படித்து இந்த சயின்ஸிலும் நிறைய அம்சங்கள் நம் சாஸ்திரங்களில் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி சயின்ஸ்காரர்களும் சாஸ்திரங்களை படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என் ஆசை. இதற்காக பகவானை பிரார்த்தனை பண்ணுகிறேன். ஒன்றுக்கொன்று காம்ப்ளிமெண்ட்ரியாக பழசும் புதுசும் இட்டு நிரப்பிக்கொள்ள வேண்டும். நானும் சரி, மற்றவர்களும் சரி, எவ்வளவு பேசினாலும் லெக்சரால் கல்ச்சர் கலாச்சாரம் வளராது, படிப்பதாலும் வளராது. நமக்கென்று காரியத்தில் பின்னி வைத்திருக்கிற அனுஷ்டானங்களை பண்ணினால்தான் சித்த சுத்தி ஏற்பட்டு நாம் படிப்பதில் சாரம் எது என்று புரிந்து கொண்டு அதை கிரகித்து கொண்டு கல்ச்சரை வளர்க்க முடியும். பிற தேச விஷயங்களில் எதை எடுத்துக்கொள்வது என்று பரிசீலித்து முடிவு செய்வதற்கு அஸ்திவாரமாக முதலில் நம் சாஸ்திரப்படி வாழ முயற்சி பண்ண வேண்டும். இக்காலத்தில் ஆகாரம், விகாரம், வாகனம் எல்லாமே மாறித்தான் விட்டது. அத்தனையும் நம் பண்பாட்டுப்படி மாற்ற முடியுமா என்று மலைப்பாயிருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கொண்டாவது சிரமப்படுத்தி கொண்டாவது சிலதையாவது மாற்ற ஆரம்பிக்கத்தான் வேண்டும். நம் மதத்துக்கு ஆதாரமான ஆச்சாரங்கள், ஆகார சுத்தி முதலியவை பழக்கத்தில் இருந்தால்தான் போஷிக்கும். முதலில் லெக்சராகவும் அப்புறம் லைப்ரரியில் புஸ்தகமாகவும் மட்டும் இருந்தால் வெறும் வரட்டுப் பெருமை தவிர பிரயோஜனமில்லை. நான் சொல்கிறபடி மாறுவது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை. ஒரே ஒரு அம்சத்தை மட்டும் நாம் பிடிவாதமாக மாற்றிக்கொண்டு விட்டால் இது சாத்தியம்தான். பணம்தான் பிரதானம் என்பதே அந்த அம்சம். பணமே குறி என்று நாம் இறங்கின பிற்பாடுதான் ஆச்சாரங்கள், வித்யா ஞானம் எல்லாமே போய்விட்டன. நம் தேசத்தில் பணம் முக்கியமாய் இருந்ததே இல்லை. லௌகிக வாழ்க்கையை ஆத்ம அபிவிருத்திக்கு உபாயமாக மட்டும் வைத்துக் கொள்வதுதான் நம்முடைய தேசாச்சாரம். வித்யை பணத்தையும் கொடுக்கும். அர்த்தகரீச்ச வித்யா என்று சொல்லி இருக்கிறது. நாமோ நமக்கு பணத்தை தருவது மட்டுமே வித்யை, பணம் சம்பாதிப்பதற்கே வித்யை, அர்த்தகரி ஏவ வித்யா என்று பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த எண்ணம் பண பேராசை போய்விட்டால் சாஸ்திரோக்தமான ஆச்சாரங்களோடு வாழ்ந்து எல்லா வித்யைகளையும் சாஸ்திரங்களையும் ஆர்வத்தோடு படித்து விவேகத்தோடு சாரத்தை கிரகித்து கொண்டு நாமும் வளர்ந்து நம் பண்பாட்டையும் வளர்த்து வாழ்விக்க முடியும். இப்படி நம் தேசம் பூர்வத்தில் இருந்தபடி லோகத்துக்கு வழிகாட்டியாக இருப்பதற்கு எல்லோரும் அடக்கத்தோடு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நம்மாலான பிரயத்தனங்களை பண்ணுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.